என்னம்மா விரதம் முடிச்சிடலாமா? எல்லாம் ரெடி ஆச்சுங்களா?
எல்லாம் ரெடி சாமி, எல்லாமே எடுத்துட்டு வந்து வச்சுட்டா வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ மூலமா நீங்களும் எங்க வீட்டு ஐயப்பன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. டெய்லி காக்காய்க்கு சாப்பாடு வைங்கன்னு சொன்னீங்க, நாங்க வைப்போங்க. ஆனா அதை வீடியோ எடுக்கிறது இல்ல. நம்ம வச்சுட்டு இங்கே நின்னா அது வராது, நம்ம போனாதான் வந்து சாப்பிடும். சாமிக்கு பால் பழம் வச்சாச்சு, காக்காய்க்கும் சாப்பாடு வச்சாச்சு. நம்ம வீட்டு சாமி தான் இன்னும் சாப்பிடல. வாங்க சாமி, டைம் ஆச்சு, சாப்பிடலாம்.
சாப்பிடலாமே.
இன்னைக்கு ஐயப்ப சாமிக்கு நம்ம வீட்டுல என்னெல்லாம் விரத சாப்பாடு பண்ணிருக்கோம்னு ஒண்ணு ஒண்ணா பாத்துருவோமா? வழக்கம் போல வாழை இலையில முதல்ல உப்பு, அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அடிக்கடி செய்யற all time favourite carrot beans பொரியல்.
அது என்னம்மா பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவா?
பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் இல்லைங்க, சிக்ஸ்டி ஃபைவ்னா ஆயிலில் போட்டு பொரிச்செடுப்போம். இது வந்து தவா ஃப்ரை, பன்னீர் தவா ஃப்ரை. டெய்லி ஒரு நீர்க்காய் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, அதுக்காக இன்னைக்கு வெள்ளரிக்காய் கட் பண்ணி வச்சிருக்கேன். அடடா, இவ்வளோ நேரமா சைட் டிஷ் மட்டும் தாங்க காமிச்சிருக்கோம், இப்போதான் மெயின் டிஷ்கே வந்திருக்கோம். சுட சுட சோறு. இன்னைக்கு நம்ம வீட்டில் மெயின் டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு சுண்டல், கத்திரிக்காய், வெள்ளை பூண்டு, சின்ன வெங்காயம்லாம் போட்டு சூப்பராக ஒரு காரக்குழம்பு பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக மதியம் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட தான் சுண்டல் பண்ணேன், அதே அப்படியே குழம்பு மாதிரி வச்சுட்டேன். அப்பளம் இல்லாமல் நம்ம வீட்டில் யாருக்காவது சாப்பாடு இறங்குமா? அதனால அப்பளமும் பொரிச்சாச்சு. ஏதாவது ஒரு ஸ்வீட் பண்ணணுங்கிறதுக்காக சேமியா ஜவ்வரிசிலாம் போட்டு பால் பாயசம், நல்லா க்ரீமியான பால் பாயசம். டெய்லி இவ்வளோ டிஷ் செய்கிறீங்களே, நீங்கள் தான் சமைக்கிறீங்களா இல்லை குக்கிங்க்கு ஏதாவது ஆள் போட்டு நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்களா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. எங்கள் வீட்டில் குக்கிங்க்குலாம் ஆள் இல்லைங்க, நான் தான் சமைப்பேன்.
எனக்கு வேற எனக்கு வேற யாராவது செஞ்சாலும் செட் ஆகாது.
ஆமாம், அதுதான் உண்மை. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஐயப்ப சாமிக்கு இந்த மாதிரி நிறைய டிஷ்ஷஸ்லாம் செஞ்சு போடாதீங்க அப்படின்னு சொல்றீங்க. ஐயப்ப சாமி யாருன்னு முதல்ல தெரியுமாங்க? அவர் அன்னதான பிரபுங்க. இன்னைக்குமே நீங்க ஐயப்ப சாமி கோவில், ஐயப்பன் கோவிலுக்கு போனீங்கன்னா மூணு வேளையுமே அன்னதானம் நடக்கும். அன்னதானம்ல ஒரு டிஷ் ரெண்டு டிஷ்லாம் போட மாட்டாங்க, மூணு டிஷ் நாலு டிஷ் தான் போடுவாங்க. ஐயப்பனுக்கு மாலை போட்டு வீட்டுல இருந்தா அந்த ஐயப்ப சாமியே நம்ம வீட்டுல இருக்க மாதிரின்னு சொல்லுவாங்க. அந்த ஐயப்பனோட வயிற்றுக்கு குறை வைக்கலாமா? அதனாலதான் அவருக்கு எந்த குறையும் இல்லாம திருப்தியா சாப்பாடு போடுறோம். வாங்க சாப்பிடலாம். உங்க வீட்டுலலாம் இன்னைக்கு என்ன லஞ்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாமா? பாய்.
பாய்.